Chill with ஜீவிக்கு மனமார்ந்த அன்போடு வரவேற்கிறேன். கொஞ்சம் வந்து எப்பயுமே பிஸி, இதில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஃபீவர்னால கொஞ்சம் என்னால் ஒன்றும் பண்ண முடியல. இன்றைக்கி தான் வேது பிடிக்கணும்னு நினச்சிட்டு இருக்கேன். இன்றைக்கி தான் ஆயில் வச்சுருக்கேன். எல்லாருக்குமே வந்து ஹாப்பி சண்டே வந்துருச்சு. நம்மளோட செப்டம்பர் ஒன்றுமேல் விநாயகர் சதுர்த்தி ஒவ்வொரு பண்டிகையாக வந்துடும். நாளைக்கு 2/9/2024, 2024 நாளைக்கு என்ன கிழமை? திங்கக்கிழமை ரேவதியோட பர்த்டே. ஸோ எல்லாருமே மறக்காமல் விஷ் பண்ணிவிடுங்க. நான் மறந்துடுவேன், அதனால் இன்றைக்கே இந்த வீடியோ அப்லோட் பண்ணிவிட்டேன். எனக்கு கொஞ்சமாவது ஞாபகப்படுத்துங்க. இன்னும் ஒரு 4-5 பேர்கிட்ட சொல்லியிருக்கேன் நைட்டுக்கு வந்து நான் அவளுக்கு விஷ் பண்ணணும் அப்படின்றதுக்காக. சீரியஸாகவே நான் மறந்துடுவேன். செப்டம்பர் 15க்கு யுவி டார்லிங்க்கு வெட்டிங் டே. ஸோ அதையும் கொஞ்சம் எனக்கு 14th ஞாபகப்படுத்துங்க. கம்மிங் வீடியோஸை பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். Bye, love you so much, bye, miss you. துணி துவைச்சி ரெடியாக இருக்குது, காய போடணும். வணக்கம், சில் வித் ஜீவிக்கு மனமார்ந்த அன்போடு வரவேற்கிறேன். இந்த டைம் is 2:15. சண்டேவை நீங்களாம் என்ஜாய் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். மறுபடியும் தண்ணி உள்ளே வந்துருச்சுங்க. உள்ளே வந்து எல்லாத்தையும் மாப் போட்டு வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு ட்ரைனேஜ் க்ளீன் பண்ணேன்னா அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வாஷிங் மிஷின் தண்ணி அப்படியே ரிட்டன் வந்துருச்சு. வேறு வழி இல்லாமல் இந்த மாதம் ஃபுல்லாக, ஐ மீன் லாஸ்ட் மந்த் ஃபுல்லாக க்ளீனிங் ஒர்க். என்ன விஷயம்னா அப்போ தான் ட்ரைனேஜ் க்ளீன் பண்ணோம். ட்ரைனேஜ் க்ளீன் பண்ணி முடித்ததும் மறுபடியும் ட்ரைனேஜ் தண்ணி தனியாக ஏதோ சம்திங் எதாவது ஆயிடுச்சு. பைப்பு நம்ம லைன்லேருந்து பைப் லைன் ரெடி பண்ணோம். பைப் லைன் ரெடி பண்ணி முடிக்கிறதுக்கு முன்னாடி கேஸ் ஏதோ சம்திங் டிஸ்டர்ப் ஆகுதுன்னு சொல்லிட்டு கேஸ் லைன் மாற்றணும். அதுக்கப்புறமேட்டு சரின்னு சொல்லிட்டு வேறு என்ன வந்து பண்ணோம், வந்து ஃப்ரிட்ஜை ரெடி பண்ணோம். ஃப்ரிட்ஜை ரெடி பண்ணிவிட்டு என்ன பண்ணோம், காரு ரெடி பண்ணோம். காரை ரெடி பண்ணிவிட்டு என்ன பண்ணோம், ஏசி ரெடி பண்ணோம். ஏசி ரெடி பண்ணிவிட்டு 1 செகண்ட் இருங்க, ஏசி ரெடி பண்ணோம். ஏசியை ரெடி பண்ணிவிட்டு என்ன பண்ணோம், இப்போ சமையல் பண்ணோங்க. ஃபீவர் வந்துருச்சு. அதுக்கப்புறமேட்டு சரி பெட் ஸ்ப்ரெட்லாம் அப்படியே போட்டுட்டு போயிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். அதெல்லாம் வாஷ் பண்ணி போட்டிருக்கேன். ஸோ நாளைக்கெல்லாம் மாப் போடணுமேன்னு யோசிச்சுட்டே இருந்தேன். பார்த்தா ஃபுல் தண்ணி வந்துருச்சு. பார்த்தா தெரியும், எல்லாம் லைட்டாக மாப் போட்டு வச்சுருக்கேன். ஸோ இன்றைக்கி ஜீவி ஸ்பெஷல். எல்லோரும் வந்து லைவ் வாங்க லைவ் வாங்கன்னாங்க. பேசுனாலே எனக்கு வந்து இருமல் வந்துடுது. எனக்கு ஃபீவர் பார்த்தாலே தெரியும். மேபி ஃபுல் ட்ராவல் உங்களுக்கு வ்ளாக் போட்டுகிட்டே தான் இருக்கேன். இது கூட எப்படி வருதுன்னு தெரியாது, ஒரு அப்ராக்சிமேட்டாக எடுக்கிறேன். வியாழக்கிழமை நைட் பஸ் ஏறினேன். வெள்ளிக்கிழமை காலையில் போய் ரீச் ஆனேன், தூங்கவே இல்லை. வியாழக்கிழமை ஃபுல்லாக 2 கிளாஸஸ் போயிட்டு வீடு கழுவி மாப் போட்டதோடு சரி. வெள்ளிக்கிழமை குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வந்தோம். வந்ததோடு அன்னைக்கு நைட்டு புது ட்ராவல் பண்ணோன்றதுனால வியாழக்கிழமை நைட்டு ஸ்லீப் இல்லை. வெள்ளிக்கிழமை நைட்டு போயிட்டு வந்துட்டும் எனக்கு வந்து அந்த கிளைமேட்டுக்கு செட் ஆகலை. சனிக்கிழமை காலையில் அக்கா வீட்டில் ட்ராவலிங்கில் இருந்தோம். அங்கே போயும் ஒரு புது இடம், அங்கேயும் அவங்களுக்கு தெரியும் 2 o'clock என்னமோ தான் தூங்கி மார்னிங் ஒரு 7 o'clock 4 hours அந்த மாதிரி தான் ஸ்லீப் இருந்தது. அதுக்கப்புறம் ஞாயிற்றுக்கிழமை ஃபுல்லாக தம்பி வீட்டுக்கு, அப்புறம் தங்கச்சி வீட்டுக்கு, அப்புறம் அக்கா வீட்டில் அலைஞ்சதோடையே சரி.
அப்பயும் எனக்கு டீப் ஸ்லீப் போக முடியல. உங்களுக்கு 4:30க்கெல்லாம் வீடியோ அப்லோட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். 2 o'clock என்னமோ தான் தூங்கினேன். மறுபடியும் வந்து மண்டே வந்து கிருஷ்ண ஜெயந்தி. ஸோ அக்கா வீட்டில் டிஃபன் சாப்பிட்டுட்டு அங்கே கொஞ்சம் இது பண்ணிவிட்டு ரீல்ஸ் எடுக்க முடியல. அவங்களுக்கு நான் ரீல்ஸ் எடுக்கணும் அப்படின்னு ரொம்ப ஆசைப்பட்டாங்க என்னோடய அக்கா. ஸோ அதுவும் என்னால் பண்ண முடியல. அங்கேருந்து எனக்கு டைம் மேக்ஸிமம் அவங்களோட நல்ல டைம் ஸ்பெண்ட் பண்ணேன் நான். ஸோ அவங்களோட டைம் ஒரு ஃபோன் கூட பேசல. அவங்கள கேட்டிங்கன்னா தெரியும், அதிகபட்சம் 1 or 2 calls பேசியிருப்பேன், அவ்வளோதானே தவிர நான் ஃபோனே தொடலை. அப்லோட் பண்ணுறதுக்கு மட்டும்தான் ஃபோனே தொட்டேன். அதுக்கப்புறமேட்டு ஏன்னா இந்த வீடியோஸ் எல்லாம் அவங்களும் பார்ப்பாங்க, பசங்க எல்லாருமே பார்ப்பாங்க. அதுக்கப்புறமேட்டு மறுபடியும் வேறு என்ன பண்ணேன், திங்கக்கிழமை ஃபுல்லாக ட்ராவலில் இருந்தேன். செவ்வாய்க்கிழமை கிளைமேட்டு போட்டு தள்ளிடுச்சு. புதன்கிழமையும் அதே மாதிரி தான், 2 நாள் என்னமோ ரெஸ்ட் எடுத்தேன். ஆனால் தூக்கம்லாம் பெருசாக இல்லை, லயா பாப்பாவோட நல்லா என்ஜாய் பண்ணேன். வியாழக்கிழமை நான் ஊருக்கு வரலான்னும் போது தான் மழை பெஞ்சுது. பட் வெள்ளிக்கிழமை காலையில், வியாழக்கிழமை நைட்டு வந்துட்டு வெள்ளிக்கிழமையும் ஒழுங்கான ஸ்லீப் இல்லை. இங்கே வந்து எனக்கு இன்னும் கம்ஃபர்டபுள் ஆகாத மாதிரியே இருந்துச்சு. பட் வரும்போது எனக்கு ஃபீவரும் ஒரு மாதிரி ஃபீவரிஷாக தான் இருந்துச்சு. மேபி ட்ராவல், தூக்கம், 3-4 இடம் தண்ணி மாறியாச்சு. ஸோ அந்த மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் 1 வீக் ஃபுல்லாக இன்னையோட 10 நாள் ஆச்சு நான் கிளாஸ் போய். இதுக்கு மேலேயும் போக முடியாதுன்னா ஃபீவர் வந்துடுச்சு. நேற்று வந்துட்டு ஃபுல்லாக இந்த வேலையில் இறங்கிட்டோம். நம்ம வந்த அன்னைக்கு கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்தேன், அவ்வளோதான். மற்றபடி இந்த வேலையில் நேற்றுலேருந்து நான் நார்மல் ஒர்க்குக்கு கொண்டு வந்துட்டு இந்த வேலை ஃபுல்லாக வந்துடுச்சு. லைவ் வாங்க லைவ் வாங்கங்கிறீங்க. என்னால் உண்மையாலுமே இன்றைக்கி தான் நான் கொஞ்சம் ஓரளவுக்கு பேலன்ஸ் ஆகியிருக்கேன். அதனால தான் இந்த வீடியோஸ் கூட உங்களுக்கு நான் போடுறேன். ஸோ இன்றைக்கி தான் கொஞ்சம் பேலன்ஸ் ஆகி ஓகேவாக இருக்கேன். அதனால தான் நேற்று அந்த வீடியோஸ்லாம் அப்லோட் பண்ணலை. ஸோ இந்த மாதிரி ரொட்டீன்ஸில் நம்ம போயிட்டுருக்கோம். மறுபடியும் பின்னாடி ஏதோ சம்திங் ட்ரைனேஜ் ப்ராப்ளம் வந்திருக்கு. அதை நான் வீடியோவில் வேணால் நான் காட்டுறேன். ஸோ அந்த மாதிரி வேணால் இருங்க, நான் காட்டுறேன். நான் சொன்னால் போயிருந்தீங்க. ஸோ இதுக்கு நடுவில் தான் வந்து என்னால் ரீல்ஸ் எடுக்க முடியல. அன்றைக்கி சும்மா ஏதோ ஒப்பேத்தி ஒரு ரீல்ஸை போட்டு விட்டேன். ஸோ கம்பேக் ஆகணும்னு சொல்லி வேண்டிக்கோங்க. ஆயிட்டேங்க, 76 kg பழைய மாதிரி ஆகிட்டேன். ஒரு 10 நாள் விட்டால் கூட, 10 நாளுன்னு நீங்கள், நான் உங்களுக்கு சொல்கிறேன், ஒரு 2 நாள் விட்டால் கூட என்னோடய வெயிட்டு வந்து வேறு மாதிரி ஆகிக்கிட்டே போகுது. Because அந்த அவ்வளோ ஒர்க் அவுட் நம்ம பண்ணியிருக்கோங்கிறதுனால எப்பயுமே ஜிம் பண்ணிட்டு விட்டால் கண்டிப்பாக வெயிட் ஏறும். நான் சாப்பிட்றது இவ்வளோவா இருந்தாலும் சரி. ஸோ அதுக்கப்புறம் இன்றைக்கி ஜிவி சமையல் அம்மா கொடுத்ததை வச்சு 2 நாள் வச்சு ஒப்பேத்தியாச்சு. நேற்று போய் மறுபடியும் காய்கறி எல்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு. அதை கூட வீடியோ எடுக்க முடியல, ஒரு மாதிரி டயர்டாகவே இருந்தேன். இப்போ ஓரளவுக்கு பெட்டராக இருக்கேன். தண்ணியில் கை வைக்கக்கூடாதுன்னு பார்த்தா இந்த வேலை வந்துருச்சு. ஸோ இப்போ நான் சமைச்சு முடிச்சிட்டேன். பூனைக்கு காக்காக்கெல்லாம் சாதம் வைக்க போகும்போது தான் அந்த ட்ரைனேஜ் ப்ராப்ளத்தை பார்த்தேன். காட்டுறேன் உங்களுக்கு இந்த வீடியோவோட. ஸோ எல்லாருக்கும் ஒரு பெரிய ஹாய். எல்லாருக்கும் ரிப்ளை கூட பண்ண முடியல. ஏன்னா ஒருத்தருக்கு ரிப்ளை பண்ணி, மெயின் விஷயம் ஒருத்தருக்கு ரிப்ளை பண்ணி இன்னொருத்தருக்கு ரிப்ளை பண்ணால் என்னடா இது அவங்களுக்கு மட்டுமே ரிப்ளை பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி மைண்ட் செட் வந்துடும். உங்களுக்கு தேவையில்லாத தாட்ஸ் போயிடும். அதனாலேயே நான் வந்து வெறும் லைக்ஸ் மட்டும் போட்டுட்டு வந்தேன், ரிப்ளை பண்ணலை. ரிப்ளை பண்ணலன்னு கோச்சிக்காதீங்க. எனக்கு எப்போ ஃப்ரீ டைம்ஸ் இருக்கோ நிச்சயமாக நான் அப்போ ரிப்ளை பண்ணுவேன். ஸோ இப்போதைக்கு லைக் மட்டும்தான். எனக்கு தெரிஞ்சு இது 1 வீக் ஆகிடும்னு நினைக்கிறேன். கோல்டு வந்து இதாகலை.
என்ன ஆயிடுச்சு, 1 வீக் சுற்றுனதுனால நான் தலைக்கு எண்ணெயே வைக்கல. அதனால் இன்றைக்கி தான் எண்ணெய் வச்சுருக்கேன். வேறு ஆப்ஷன் இல்லை, ஏன்னா பாடி ஹீட் அவ்வளோ ஆகுது. ஸோ இன்றைக்கி ஜீவியோட கிச்சனில் என்னன்றது பார்த்துடலாம். நிச்சயமாக என்னோடய ஃபேவரட் என்னவோ அதுதான். பசி குடலை பிடுங்குது. வாங்க இங்கேருந்து போயிடலாம். ஸோ கட் ஆகிடுச்சு, பேச பேச கட் ஆகிடுச்சு. தயவு செஞ்சு மன்னிச்சுக்கோங்க, வெரி சாரி. கண்டிப்பாக நான் வந்து நல்லானதுக்கப்புறம் உங்களுக்கெல்லாம் நான் வந்து ரிப்ளை பண்ணுறேன். இன்னும் ஒரு 2-3 டேஸ் ஆகிடும் எனக்கு தெரியுது. அது வரைக்கும் ரெஸ்ட்டு தான், வேறு எங்கேயும் போக போகிறது கிடையாது. வெயிட் ஏறிட்டேன், ஆப்ஷனும் கிடையாது. சரி வாங்க ஜீவியோட சமையலை பார்த்துடலாம். வெரி பிக் thanks. எனக்கு சுத்தமான நெய் இல்லை சுத்தமான தேன், அதுக்கப்புறம் சுத்தமான எண்ணெய், செக்கெண்ணெய் சொல்லுங்கள். நான் கோனேரிப்பேட்டையில் தான் வாங்குவேன்றதே உங்ககிட்ட சொல்லிட்டேன். ஸோ இப்படி தான் ஜீவிஸ் வந்து இந்த 8 டேஸும் போச்சு. சரி வாங்க ஜீவி சமையல் என்னன்னு பார்த்துடலாம். வாங்க வாங்க வாங்க. கிழங்கு ஃப்ரெஷ்ஷாக கிடச்சிச்சு. நேற்று போய் வாங்கிட்டு வந்தேன். இது அரை கிலோ வாங்கினேன், இங்கே 100 ரூபா. இது அரை கிலோ வந்து 60 ரூபா. அதுக்கப்புறம் தக்காளி அரை கிலோ 45 ரூபா. இந்த பூண்டு வந்து கிலோ இப்போ 450 ரூபா ஆயிடுச்சுன்றாங்க, எனக்கு தெரியல. ஒரு 100 கிராம் வாங்கிட்டு வந்தேன். ரவை வாங்கிட்டு வந்தேன். நான் போய் இந்த உப்புமாக்கு ரொம்ப கிலோ வேணாம் அப்படின்றது செய்யறது கிடையாது. நேற்று நைட்டு வேறு திடீர்னு பசி எடுத்துச்சு, உடம்பு இல்லாமல் 4 இட்லி சாப்பிட்டேன். இருந்தாலும் அந்த மாத்திரை பசி எடுத்துச்சு. நைட் போக மாட்டேங்க, 10:45க்கு ஆர்டர் பண்ணி சாப்பிட்டேன். சரி வேணாம். அதுக்கப்புறமேட்டு இன்றைக்கி வந்து அம்மாவோட சாம்பார், ஐயோ அம்மா கொண்டு சாம்பார் ஸோ எடுத்துகிட்டு வந்து எனக்கு கிழங்கு எல்லாம் வந்து தயிர் போட்டு வச்சுருக்கேன். இது என்ன மீன்? இது மொசல் பாறை is my favourite. அதுக்கப்புறமேட்டு க்ளீன் பண்ணி வச்சு பண்ணி இன்னும் பார்த்தீங்கன்னா வந்து டைம் சாப்பிட்டுட்டு தான் அப்படியே வெளியில் காட்டிடுறேன் சொல்லிட்டு பார்த்து இது வேற ஒன்று. சரி நம்ம வீடு வந்தோடனே நம்ம கார் பாருங்க, கவர் போட்டுட்டேன். கவர் தான் கவர் வச்சுருக்கேன். என்ன பண்ணுறது? சரி ஃபுல்லாக இந்த பக்கம் தெரியுதா சாப்பிட்றது? இந்த அங்கேருந்து வந்திருக்கேன், அதனால் நம்ம வீட்டு சைடு அதேன்னு சொல்லிட்டு நான் கழுவி வச்சுருக்கேன். பாய். பெனாயில்.
மாற்றி ஒன்று, ஒன்று மாற்றி ஒன்று. இந்த வீட்டுக்கு வந்ததுலேருந்து ஏதாவது ஒரு ட்ரபிள் நடந்துக்கிட்டே தாங்க இருக்குது. ஸோ வேறு வீட்டுக்கு போனால் நடக்காதான்னு கேட்டால் எனக்கு தெரியல. பட் ஒரு லாஸ்ட் 5 இயர்ஸ் நான் சாய் நகரில் தான் இருந்தேன். 6 இயர்ஸாக இருந்தேன். அங்கெல்லாம் இவ்வளோ ட்ரபிள் கிடையாது. இதுதான் ரொம்ப என்னை டார்ச்சர் பண்ணுது. ஸோ சென்னைக்கு வந்து 10 வருஷம் ஆச்சுங்க.
ஆல்மோஸ்ட்
இந்த வீட்டுக்கு வந்து 2.5 வருஷம் ஆக போகுதுங்க இந்த கம்மிங் 23rd வந்தால். ஆனால் இதை மாதிரி ஒரு பாடு என்ன வேறு எந்த வீடும் படுத்தலைங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எல்லாமே நம்ம சிங்கிள் ஹேண்டடாக நின்று ஒர்க் பண்ணி பார்க்கணும் அப்படின்றதுனால. ஸோ நம்மளோட ரொட்டீனுக்கு நம்ம வந்தாச்சு. காலையில் 11:30 வரைக்கும் நான் ஒன்றுமே பண்ணலை. ரேவதியோட பர்த்டே மறந்துடாதீங்க, ஃபுல் வீடியோ பார்க்குறவங்க. அதனால தான் நான் ஃபஸ்ட்டே அதை வந்து ஆட் ஆன் பண்ணிட்டேன். நல்லபடியாக நடக்கட்டும். என்னை ஃபீவரில் படுக்க வச்சுருக்கு. சரி பார்க்கலாம் என்ன நடக்குதுன்றது. நம்ம இது என்ன மீன், முசுல் பாறை ரொம்ப சூப்பராக இருக்குது. என்னோடய ஃபேவரட் ஆகிடுச்சு. மத்தியை விட இதுதான் ஃபேவரட் ஆகிடுச்சு. இது நான் வந்து கிலோ 350 ரூபாய்க்கு வாங்குகிறேன். கிழங்கா 700க்கு வாங்கினேன். ஆனால் நான் கிழங்காவை விட்டுட்டேன் இப்போது ½ கேஜி வாங்குறது கூட. அப்புறம் நம்மளோட சுட சுட கிழங்கு, நம்ம பூனைக்கு எல்லாம் பால் ரெடியாக இருக்கிறதுச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைச்சி வச்சுக்கிட்டேன். ஸோ.